Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பச்சை பயிர் வச்சு ஒரு ஹெல்த்தியான அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பச்சை பயிறு ஊறவைக்க வேண்டாம். நினச்ச உடனே ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பசியோடு வர பசங்களுக்கு இது போல் சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாங்க இப்போ நல்லா சாஃப்டான பச்சை பயிறு கலந்தப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரைக்கப் அளவுக்கு பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை ஓரளவு மிதமான சூட்டில் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம வறுத்தெடுக்கும்போது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிலாம் வரக்கூடாது. நல்ல வாசனை வரும் வறுக்கும்போதே. அது மாதிரி லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம இதை வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக வேற ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் வந்து சின்ன துண்டுகளாக இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். தேங்காய் துண்டுகளை நல்லா நெய்யிலேயே வறுத்தெடுத்துக்கலாம். நமக்கு நல்லா வந்து ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வரணும். இது மாதிரி தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் கருப்பு கலர் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். எள்ளு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளும் தேங்காய் துண்டையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பச்சை பயிறு, அது நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு வடித்த சாதம் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒருவேளை எக்ஸ்ட்ரா தேவைப்படுத்துனா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா இது போல் நல்ல பேஸ்ட்டாக இருக்கணும். அது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஓவராலாக ஒரு 1.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச மாவு வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 2 பிஞ்சு போல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். மாவு இது மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நம்ம இதில் வெள்ளை தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும். அப்போ நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா மாவை இப்போ தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே 250 ml கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். வெல்லமும் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும்.
இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு எனக்கு வெல்லத்தில் தூசி இருக்கிறதுனால வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணணும்னு அவசியம் எதுவும் இல்லை. இப்போ நமக்கு இந்த வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வரணும். பதம் வரக்கூடாது, நல்லா கொதிச்சு வரணும். இது போல் நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணி சூட்டோட உடனே ஆஃப் பண்ண உடனேவே இந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது வெள்ளை தண்ணி சூடாக இருக்கிறதுனால அந்த சூட்டில் அந்த மாவு கெட்டியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு கையை வச்சு சேர்த்துட்டு மறு கையை வச்சு இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுக்கணும். நமக்கு மாவு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ரொம்ப வந்து கெட்டியாக இல்லாமல் இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நல்லா அந்த வெள்ளை தண்ணியை கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல தேங்காய் துண்டு எள்ளு, அதில் ஒரு முக்கால் பகுதி வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வச்சுக்கலாம். அது லாஸ்ட்டில் நம்ம வந்து அப்பத்தில் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கடைசியாக இது கூடவே 1/4 டீஸ்பூன் 2 பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து அந்த மாவோடு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கணும். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து சேர்க்கலைன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், ரொம்ப மேலே வந்து பொங்கி வராது. அதனால் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிகிட்டே செய்யலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வேண்டான்னா அதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்க முன்னாடி நல்லா ஒரு முறை கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி நம்ம மாவு சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக தனியாக மாற்றி வச்சுருந்தோம்ல தேங்காய் துண்டு எள்ளு, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுமே ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் வந்து இங்கே திருப்பி போடலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் திருப்பி கூட போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ஸ்பாஞ்சியான ஒரு அப்பம் நம்ம பச்சை பயிர் வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவே பண்ணியிருக்கோம். இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே நிறைய கலந்தப்பம் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ராகி மாவில் பண்ண கலந்தப்பம், வாழைப்பழத்தில் பண்ண கலந்தப்பம், அது மாதிரி மீதமான சாதத்தில் பண்ண கலந்தப்பம் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்லாம் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்டில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா அப்பவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொருக்கா செய்யும்போதும் மாவை நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்ச அளவுகளில் கரெக்டாக 10 கலந்தப்பம் வந்து எனக்கு வந்தது. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் இப்போ இதில் ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. அது மாதிரி அந்த ஹனிகோம் ஸ்ட்ரக்சரோட ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து இந்த கலந்தப்பம் வந்திருக்கு.
டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா வயிறார வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் பச்சை பயிறு வச்சு இது போல் செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.